வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தை. நல்ல பால் கன்னி ஆடு, சென ஆடு, இதெல்லாம் பூராமே வந்து பல் சேர்ந்த ஆடு கிடக்கு. ஆறு பல்லு நாலு பல்லு ஒரு ஆடு கிடந்துச்சு. இது ஒன்று போல ஒரு ஆளுக்கு நாலு ஆடு முடிஞ்சிட்டு போச்சு. நாற்பதாயிரமான. இதெல்லாம் வளர்ப்பு குட்டி தான் நண்பர்களே. பூராமே செங்குட்டி. இந்த ஆடு வந்து பல் சேர்ந்த ஆடு, அது ஈத்துக்கு நிற்கி. இந்த குட்டி மூணுமே வந்து இதெல்லாம் வந்து பல்லாடு இருக்கும் பூராமே. இந்த குட்டி ஐயாயிரம் ரூபா மேனையும் முடிஞ்சு போச்சு. ஜோடி பத்தாயிரம் முடிஞ்சுது. இது பூராமே பொட்டை தான், அறுப்புக்கு தான் நிற்கி. வேலை முடியலை சொல்லிகிட்டு இருக்காப்புல. குட் ஆடு ஒன்று எட்டாயிரம் ரூபா கரையான்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஆறாயிரம் வரை கேட்டாங்க, முடியலை. இது பல் சேர்ந்த ஆடு, வயசு ஈத்து இருக்கும், அதனால் இந்த ஆடும் முடியலை. இது ரெண்டுமே பால் குடிக்க குட்டி தான். தம்பி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாப்புல, அவர் ஆயிரரூவா கேட்டார். இது நல்ல கடாய், சுத்தமான கருத்த கடாய், கோயில் சீசனுக்கு ஆகும். இப்போ வந்திருக்கு. பதிமூணு ரூபா தான் சொன்னார். பதினோரு ரூபா கேட்டால் கொடுத்துருவார். இது பூராமே கறி கடை தான். இளங்கடாய்கள் பூரா பத்து கிலோ எட்டு கிலோ தரத்தில் தான் இருக்குது. அருமையாக இருக்கும் கறிகள். இது அந்த ஆறு பல்லு ஆடு ஒன்று, ரெண்டு குட்டியும் பன்னெண்டாயிரம் ரூபா மேனி சொல்லிகிட்டு இருக்காரு. இது செங்கடாய், இது ஒரு செங்குட்டி, ஒரு விளையாட்டங்கடாய். இது நல்லா அருமையான ரெண்டு குட்டியும் ஒரு ஆடும். பதினாலாயிரம் ரூபா சொன்னார். பன்னெண்டு ரூபா கேள்வி கேட்டாச்சு. அருமையான செங்குட்டி ஏழாயிரம் ரூபா சொன்னார். இது ரெண்டுமே செங்கடாய் தான். ஒரு அது ஆடு, அந்த ஆடு வந்து பதினாலு ரூபா சொன்னார். பதினோரு ரூபாய்க்கு கேட்டாங்க. ஒரு பதிமூணாயிரம் ரூபானா பற்றி பிடிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். நல்ல வளர்ப்பு. நான் முதல் கிடாயின்னு தான் நினச்சேன், அதுக்கப்புறம் தான் பார்த்தா ஆடு.
இது நல்ல சென ஆடு. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் ஈனுத மாதிரி உள்ள ஆடு தான். பதினெட்டாயிரரூவா சொல்லுதாரு. ஆடு நல்லா இருந்துச்சு. ஒரு பதினெண்டு ரூபா கூட கேட்கலாம்னு நினச்சேன். சும்மா சில நிறைய பேர் நினச்சாங்க, சும்மா வேலை சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. பழைய இப்போ மழை காலம் அதுக்கு தகுந்த சொல்ல மாட்டேங்காங்க. அதனால் விற்பனை இல்லாமல் நிற்கி. இது பூராமே பல்லாடு மொத்தமாக வச்சுருக்காரு. ஒன்று ஒன்று எட்டாயிரம் பத்தாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இந்த ஆடு வச்சுருக்காரு. பூராமே கட்டை வரக்கன்று கறி கடைக்கு தான் கேட்டாங்க. மொத்தமாக பேசிகிட்ருக்கு, முடியலைன்னு. இது பூராமே வளர்ப்பு குட்டி. வளர்ப்பு குட்டியுமே வந்து இந்த விறுவிறுப்பு விற்கலை, நிறைய அப்படியே நின்றுச்சு. என்ன காரணம், மழை இருக்குது பற்றியில, மழையினால் வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் பூரா நல்லா வந்து ஆடு கொஞ்சம் சுமாரான வளர்ப்பு தான். வளர்ப்புல ஆடு கிடையாது. அது யாரும் வாங்கி கொண்டு போய் நல்லா வளர்த்தா நல்லா வளர்க்கும். ஆடு வாங்கணும் இந்த சீசனில் வாங்கி மழையில் விடாமல் பார்த்துக்கலாம். எந்த குட்டியாக இருந்தாலும் சரி, மழையில் விட்டுட்டிங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் காப்பா காப்பாற்றிக்கலாம். செம்புலி குட்டியுமே வந்து இப்போ காணாய் காணாய் எல்லாம் வருது. அதுக்கு தகுந்த காப்பாற்றி நல்லா வளர்த்துக்கிடுங்க நண்பர்களே. நீங்கள்.